ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாதனையாளர் எஸ் சத்தியமூர்த்தி அவர்களை பற்றி தான் பார்க்க முன்னிட்டு சாதனையாளர் எஸ் சத்தியமூர்த்தி அவர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இவங்க பிறந்தது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1887 பிறந்து 1943 இறந்துடுறாங்க. சுதந்திரம் அடையிறதுக்கு முன்னாடியே இறந்துடுறாங்க. நெக்ஸ்ட் இளமை காலம். சத்தியமூர்த்தி 1887. சத்தியமூர்த்தி எப்போ பிறக்கிறாங்க? 1887 ஆகஸ்ட் 19ஆம் தேதி புதுக்கோட்டை மாவட்டம் திருமயத்தில் வைதிக பிராமண குடும்பத்தில் பிறக்க. அப்போ சத்தியமூர்த்தி அப்படின்றவங்க ஒருத்தவங்க வைதிக பிராமணர், ஒரு பிராமண குடும்பத்தில் தான் பிறக்கிறார். எப்போ? 1887 ஆகஸ்ட் 19ஆம் தேதி. ஓகேவா? கருவிலேயே திருவுடைய இவர் பள்ளி படிப்பை முடித்துவிட்டு சென்னை கிறிஸ்தவ கல்லூரியில் பட்டப்படிப்பை முடித்த பின்னர் சட்டம் பயின்று வழக்கறிஞரானார். இப்போ முன்னாடி ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் மோஸ்ட்லி எப்படி இருப்பாங்கன்னா, ஒன்று வழக்கறிஞராக இருப்பாங்க, இல்லைன்னா ஒரு பெரிய செல்வந்தராக தான் இருப்பாங்க. கல்வி படிக்கும் பொழுதே சத்தியமூர்த்தி பேச்சாற்றல் மிக்க மாணவர் தலைவராக திகழ்ந்தார். கல்வி ஸ்கூலில் கல்லூரி காலேஜ் படிக்கும்போதே பேச்சாற்றல் மிக்க தலைவராக தான் மாணவராக தான் இருந்திருக்காரு சத்தியமூர்த்தி. ஓகேவா? நெக்ஸ்ட் பார்க்கலாம். காங்கிரஸ் பிரமுகர் சத்தியமூர்த்தி வக்கீல் தொழிலை விட்டு நாட்டு விடுதலை இயக்கத்தில் அதிக ஆர்வம் கொண்டார். வக்கீலாக இருந்திருக்காரு, அதை விட்டுட்டு நாட்டு விடுதலையில் ஆர்வம் கொண்டிருக்கார். காங்கிரஸ் தேசிய நீரோட்டத்தில் நீந்தி விரைவிலேயே தமிழ்நாடு காங்கிரஸ் பிரமுகரானார். காங்கிரஸில் ஜாயின் பண்ணுறாரு. கொஞ்ச நாள் சின்ன சின்னதாக போஸ்டிங்லேருந்து மேலே வந்து காங்கிரஸோட பிரமுகர் ஆயிட்டார். தமிழ்நாடு காங்கிரஸோட பிரமுகர். 1917 கல்கத்தாவில் நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டில் கலந்து கொண்டு அவரது நாவன்மையை வெளிப்படுத்தினார். எப்போது? 1917 கல்கத்தா காங்கிரஸில் கலந்துக்கிட்டார். ஓகேவா? எப்போ? 1917 காங்கிரஸ் மாநாட்டில் கலந்து கொண்டு அவரது நாவன்மையை வெளிப்படுத்தினார். அதே போன்று சத்தியமூர்த்தி காஞ்சிபுரம் காங்கிரஸ் மாநாட்டில் பங்கேற்று பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு ஒத்துழைக்கக்கூடாது என்று முழங்கினார். 17 வந்து கல்கத்தா காங்கிரஸ், 18 வந்து இங்கே காஞ்சிபுரம் காங்கிரஸில் கலந்துக்கிட்டார். அதன் விளைவாக அன்னிபெசன்ட் அம்மையார் முன்மொழிந்த பிரிட்டிஷ் அரசாங்கத்துடன் ஒத்துழைத்து பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காண வேண்டும் என்ற தீர்மானம் தோற்கடிக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து வெளிநாட்டு பயணம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 1919ஆம் ஆண்டு மாண்டேகு செம்ஸ்போர்ட் சீர்திருத்தத்தையும் ரவுலட் சட்டத்தையும் எதிர்த்து காங்கிரஸ் போராடி கொண்டிருந்தது. அதே போன்று அப்பொழுது லண்டனில் நடைபெற்ற பிரிட்டிஷ் பாராளுமன்ற கூட்டுக்குழு ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி கூட்டத்தில் கலந்து கொண்டு இந்தியரின் எதிர்ப்பை பதிவு செய்வதற்காக சத்தியமூர்த்தி தேர்ந்தெடுத்து அனுப்பப்பட்டார். இங்கே வந்து மாண்டேகு செம்ஸ்போர்டு சீர்திருத்தம், அப்புறம் வந்து ரவுலட் சட்டம், இதுக்கு எதிராக போராட்டம் நடக்குது. அதுக்காக பிரிட்டிஷ் பாராளுமன்றத்தில் கூட்டுக்குழு கூட்டத்தில் வந்து கலந்துக்கிறதுக்காக இந்தியாவிலேருந்து யார் அனுப்பியிருக்காங்க அப்படின்னா சத்தியமூர்த்தி அனுப்பியிருக்காங்க. அப்பொழுது அவருக்கு வயது 32. அப்போ போகும்போது எத்தனை வயது அவருக்குன்னா 32 வயது. லண்டனில் இருந்த பொழுது சத்தியமூர்த்தி சென்னை இந்து பத்திரிகையின் நிருபராக பணியாற்றினார். லண்டனில் இருந்த பொழுது, லண்டனில் இருக்கும்போது சத்தியமூர்த்தி லண்டனில் இருந்தபோது சத்தியமூர்த்தி சென்னை இந்து பத்திரிகை, சென்னையில் இருக்க இந்து பத்திரிகையோட நிருபராக பணியாற்றியிருக்காரு. சத்தியமூர்த்தி இங்கிலாந்திலும் அயர்லாந்திலும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு இந்திய விடுதலைக்காக பிரச்சாரம் செய்தார். எங்கெங்க? இங்கிலாந்தில், அயர்லாந்து, இங்கிலாந்து அயர்லாந்து ரெண்டும் அப்படியே ரைமிங்காக இருக்குது. ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்கிலாந்திலும் அயர்லாந்திலும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு இந்திய விடுதலைக்காக பிரச்சாரம் செய்தார். 6 மாத கால சுற்றுப்பயணத்தை முடித்துக்கொண்டு 1920 சென்னை திரும்பினார் சத்தியமூர்த்தி. 6 மாதம் சுற்றி பார்த்து சுற்றுப்பயணத்தை முடிச்சுக்கிட்டு 1920 சென்னைக்கு திரும்பியிருக்கார். சட்டமன்ற ஒத்துழையாமை. இங்கிலாந்திலிருந்து சென்னை திரும்பிய சத்தியமூர்த்தி காந்தி தலைமையின் கீழ் நடைபெற்ற ஒத்துழையாமை இயக்கத்தில் தீவிரமாக பங்கேற்றார். அப்பொழுது ஒத்துழையாமை இயக்கத்தின் ஒரு பகுதியாக சட்டமன்ற புறக்கணிப்பை தொடர்வது என்ற காந்தி முடிவை காங்கிரசாரை மாற்றம் வேண்டுவோர் மாற்றம் வேண்டாதோர் என்று இரு பிரிவினராக பிரித்துவிட்டது. சூரத் பிளவுக்கு பின் காங்கிரஸ் மீண்டும் இரண்டுபட்டது. காங்கிரஸ் வந்து ரெண்டாவது ஒத்துழையாமை இயக்கத்தில் கலந்துக்கிறதுக்கு வந்து ரெண்டாவது தடவை பிரிஞ்சிருக்காங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து சட்டமன்ற நுழைவுக்கு ஆதரவு சித்தரஞ்சன் தாஸ், மோதிலால் நேரு இணைந்து சுயராஜ்ய கட்சியை துவக்கினர். சட்டமன்றத்துக்கு ஆதரவு நுழையணும்னு சொல்லிட்டு ஆதரவுக்காக சித்தரஞ்சன் தாஸும் மோதிலால் நேரு ஜவஹர்லால் நேருவோட தந்தை தான் மோதிலால் நேரு, அவரும் சித்தரஞ்சன் தாஸ், சிஆர் தாஸ் அப்படின்னு சொல்லிட்டு தேசபந்து அப்படின்னு கூட சொல்லுவாங்க, சிஆர் தாஸ் அவரும் சுயராஜ்ய கட்சியை துவங்கியிருக்காங்க. தமிழ்நாட்டில் செல்வாக்கு பெற்றிருந்த சத்தியமூர்த்தி புது கட்சியில் சேர்ந்தார். அப்போது சத்தியமூர்த்தி எந்த கட்சியில் இருந்தார்னா சுயராஜ்ய கட்சியில் இருந்திருக்கார். ஓகேவா? மாற்றம் விரும்பிய சத்தியமூர்த்தி சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று சட்டமன்றம் சென்று ஒத்துழையாமை இயக்கத்தை தொடர்வது என்று தீர்மானித்தார். காந்தி வந்து ஒத்துழையாமை இயக்கத்தினால சட்டமன்றத்தை புறக்கணிச்சிருக்காங்க. ஆனால் சத்தியமூர்த்தி வந்து அந்த சுயராஜ்ய கட்சியில் சேர்ந்து ஒத்துழையாமை இயக்கத்தை வந்து தொடர்வது அப்படின்னு சொல்லிட்டு தீர்மானிக்கிறாங்க. நம்பிக்கையில்லா தீர்மானம். 1923ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்ட சுயராஜ்ய கட்சியினர் நீதி கட்சியினருக்கு சவாலாக இருந்தனர். 1923 சுயராஜ்ய கட்சி போட்டி போடுது. அதில் வந்து யாருக்கு ஆப்போசிட்டாக போடுறாங்கன்னா நீதி கட்சிக்கு சவாலாக இருந்திருக்காங்க. வெற்றி பெற்ற சுயராஜ்ய உறுப்பினர் சட்டமன்றம் சென்று அவர்களுடைய கொள்கைப்படி நீதி கட்சி அரசாங்கத்துக்கு எதிராக செயல்பட்டனர். ஆளும் கட்சி எதிராக CR Reddy கொண்டு வந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தை சத்தியமூர்த்தி ஆர்வத்துடன் ஆதரித்தார். ஓகேவா? இப்போ பாருங்கள் என்ன சொல்கிறாங்க இதில். வெற்றி பெற்ற சுயராஜ்ய உறுப்பினர் சட்டமன்றம் சென்று அவர்களுடைய கொள்கைப்படி நீதி கட்சி அரசாங்கத்துக்கு எதிராக செயல்பட்டிருக்காங்க. ஆளும் கட்சிக்கு எதிராக CR Reddy கொண்டு வந்த நம்பிக்கையில்லா தீர்மானம், ஆளும் கட்சிக்கு எதிராக CR Reddy வந்து ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வராங்க. அதுக்கு சத்தியமூர்த்தி ஆதரவு கொடுத்துருக்காங்க. அடுத்த சட்டமன்ற தேர்தலில் சுயராஜ்ய கட்சியினர் நீதி கட்சி வேட்பாளர்களை விட அதிக இடங்களில் வெற்றி பெற்றனர். அடுத்த சட்டமன்ற தேர்தலில் வந்து சுயராஜ்ய கட்சியினர் நீதி கட்சி வேட்பாளரை விட அதிக சட்டமன்ற இடங்களில் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க 1926. அடுத்த 4 ஆண்டு காலத்திற்கு அவர்கள் நீதி கட்சி அரசாங்கத்துக்கு எதிராக செயல்பட்டனர். சென்னை வந்த சைமன் கமிஷனை எதிர்த்து நடைபெற்ற போராட்டத்தில் சுயராஜ்ய கட்சியினர் பங்கேற்றனர். சைமன் கமிஷன் எதிர்ப்பில் வந்து சுயராஜ்ய கட்சியினர் வந்து எதிர்ப்பை வந்து தெரிவிச்சிருக்காங்க. பாரதி பக்கம். பிரிட்டிஷ் அரசாங்கம் பாரதியாரின் பாடல்களை தடை செய்ததை எதிர்த்து சென்னை சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. பிரிட்டிஷ் வந்து பாரதியாரோட பாட்டை வந்து தடை செஞ்சுட்டாங்க. அதை எதிர்த்து சென்னை சட்டமன்றத்தில் வந்து தீர்மானம் வந்து நிறைவேற்றப்பட்டது. இத்தீர்மானத்தை ஆதரித்து பேசிய சத்தியமூர்த்தி பாரதியாரின் பாடல்களின் பெருமை பற்றி கேட்டார் பிணிக்கும் உரை நிகழ்த்தினார். அவரது சட்டமன்ற வரலாற்று முக்கிய மிக்க பேச்சு தமிழ்நாட்டு மாணவரிடையே பாரதியார் பாடல்கள் பிரபலமடைய காரணமாக இருந்தது. தமிழ்நாடு மக்கள்கிட்ட பாரதியாரோட பாட்டு பிரபலமாக ஆகிறதுக்கு யாரோட பேச்சு காரணமாக இருந்ததுன்னா சத்தியமூர்த்தியோட பேச்சு காரணமாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இருந்தது என்று தனது அனுபவத்தை பகிர்ந்து கொள்கிறார் சி. சுப்பிரமணியம். சி. சுப்பிரமணியம் தான் சொல்கிறார் இதை. அது மட்டுமல்ல, சத்தியமூர்த்தி தடையை மீறி பார்த்தசாரதி கோவில் உச்சியில் தேசிய கொடியை ஏற்றி குற்றத்திற்காக கைது செய்யப்பட்டு சிறை தண்டனை பெற்றார். இது வந்து சத்தியமூர்த்தி வந்து பார்த்தசாரதி கோவிலோட உச்சியில் போய் தேசிய கொடியை ஏற்றிருக்கார். தடையை மீறி பார்த்தசாரதி கோவில் உச்சியில் போயிட்டு கொடியேற்றி குற்றத்திற்காக கைது செய்யப்பட்டு சிறை தண்டனை. எப்போனா 1930. சிறையிலிருந்து வந்த அவர் அந்நிய துணி புறக்கணிப்பு போராட்டத்தில் பங்கேற்று மீண்டும் சிறை சென்றார். 1930 தான் சிறை போயிட்டு அப்புறம் திரும்ப வெளியே வந்து அப்புறம் 1931 மீண்டும் அந்நிய துணியை புறக்கணிக்கிறேன்னு சொல்லிட்டு போராட்டம் பண்ணி திரும்பவும் சிறைக்கு போயிட்டார் சத்தியமூர்த்தி. ஓகேவா? மத்திய சட்டமன்றத்தில் 1934ஆம் ஆண்டு நடைபெற்ற மத்திய சட்டமன்ற தேர்தலில் சத்தியமூர்த்தி தேர்ந்தெடுக்கப்பட்டார். அங்கு காங்கிரஸ் பாராளுமன்ற கமிட்டியின் துணைத் தலைவராக செயல்பட்டார். காங்கிரஸோட பாராளுமன்ற கமிட்டியின் துணைத் தலைவராக யார் செயல்பட்டிருக்காங்கன்னா சத்தியமூர்த்தி 1934 செயல்பட்டிருக்காங்க. அடக்குமுறை சட்ட திருத்த மசோதாவுக்கு எதிராக பேசினார். அடக்குமுறை சட்ட திருத்த மசோதாவுக்கு எதிராக பேசியிருக்கார் 1936. இடிதாங்கி இந்திய அரசின் திட்டங்கள் கீழ் GOI Act, Government of India Act 1935 India Tamil Nadu சட்டமன்ற தேர்தலில் நடைபெற்றது. 1937 தேர்தல் நடந்திருக்கு. இத்தேர்தலில் சட்டமன்ற சத்தியமூர்த்தி பட்டதாரிகள் தொகுதியிலிருந்து போட்டியிடுவார் என்றும் அவரே முதலமைச்சர் ஆவார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டது. சத்தியமூர்த்தி தான் முதலமைச்சர் ஆவான்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் கடைசி நேரத்தில் காங்கிரஸ் மேலிடம் சத்தியமூர்த்திக்கு பதில் ராஜாஜி போட்டியிடுவார் என்று அறிவித்தது. ராஜாஜி முதலமைச்சரானார். அரசியல் இடியை தாங்கிக் கொண்ட சத்தியமூர்த்தி ராஜாஜிக்கு எதிராக செயல்படவில்லை. என்னதான் ராஜாஜி தேர்ந்தெடுக்கப்பட்டாலும் அப்போ சத்தியமூர்த்தி ராஜாஜிக்கு எதிராக செயல்படலை. காமராசரும் கோவை தீசு அவினாசிலிங்கமும் ஓ.பி. ராமசாமி ரெட்டியாரும் சத்தியமூர்த்திக்கு ஆதரவளித்ததாக கூறப்படுகிறது. காமராஜர் வந்து சத்தியமூர்த்திக்கு தான் ஆதரவு கொடுத்திருக்காரு. சி. சுப்பிரமணியம் அப்பொழுதிலிருந்து தமிழ்நாடு காங்கிரஸ் இரண்டு கோஷங்களாக பிரிந்தது. ஆதரவளித்ததாக குறிப்பிட்டுள்ளார் சி. சுப்பிரமணியம். அப்போதிலிருந்து தமிழ்நாடு காங்கிரஸ் வந்து ரெண்டு கோஷ்டிகளாக பிரிஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மேயர் சத்தியமூர்த்தி. காங்கிரஸ் தொடர்ந்து செயல்பட்டு வந்த சத்தியமூர்த்தி சென்னை மாநகர மேயராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். மாநகரத்தில் மேயராக எப்போ தேர்ந்தெடுக்கப்பட்டார்னா 1939 நவம்பர் 6 முதல் ஊழியராக செயல்பட்ட மேயர் சத்தியமூர்த்தி நிர்வாகத்தின் கீழ் சென்னை நகரம் பல துறைகளிலும் துறைகளில் வியக்கத்தகுந்த மாற்றத்தை கண்டது. குறிப்பாக சென்னையில் குடிநீர் பிரச்சனையை தீர்ப்பதற்காக பூண்டி அருகே கட்டப்பட்ட நீர்த்தேக்கம் தற்போது எப்படி இருக்குன்னா சத்தியமூர்த்தி சாகர் என்று அழைக்கப்படுகிறது. கல்வி பணி. சத்தியமூர்த்தி சென்னை பல்கலைக்கழக ஆட்சிக்குழு உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டார். பல்கலைக்கழகத்தோட ஆட்சிக்குழு தலைவர் உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கார். அவர் பல பல்கலைக்கழக சீர்திருத்தங்கள் செய்வதற்கு பெரிதும் காரணமாக இருந்தார். இவர் தமிழை பாட மொழியாக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். அண்ணாமலை பல்கலைக்கழகம் துவங்கப்படுவதற்கு சத்தியமூர்த்தியின் பங்களிப்பு குறிப்பிடத்தக்கது. அண்ணாமலை யூனிவர்சிட்டி வந்து தொடங்குறதுக்கு சத்தியமூர்த்தியோட பங்களிப்பு ரொம்பவே குறிப்பிடத்தக்கது அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணாமலை யூனிவர்சிட்டி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிதம்பரத்தில் இருக்குது. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். எங்கள் ஊர் பக்கத்தில் இருக்கிறனால எனக்கும் தெரியுது. விடுதலை போராட்ட வீரர். உப்பு சத்தியாகிரகத்தின் பொழுது 1930 வெளிநாக்கு நாவலர் சத்தியமூர்த்தி. வெளிநாக்கு நாவலர் யாருன்னா சத்தியமூர்த்தி. உப்பு சத்தியாகிரகத்தின் போது 1930 வெளிநாக்கு நாவலர் சத்தியமூர்த்தி தன் பேச்சாற்றலாலும் செயலாற்றலாலும் மக்களை ஒன்று திரட்ட காரணமாக இருந்தார். இரண்டாம் உலகப் போரின் பொழுது பிரிட்டிஷ் அரசாங்கத்தை எதிர்த்து நடைபெற்ற போராட்டத்தில் சத்தியமூர்த்தி பங்கேற்று கைது செய்யப்பட்டு சிறை தண்டனை பெற்றார். 1940 டிசம்பர் 31 வெள்ளையனே வெளியேறு தீர்மானம் நிறைவேற்றுவதற்காக பம்பாயில் நடைபெற்ற காங்கிரஸ் கமிட்டி கூட்டத்தில் பங்கேற்றுவிட்டு 1942 சென்னை திரும்பும் வழியில் சத்தியமூர்த்தி அரக்கோணத்தில் கைது செய்யப்பட்டு வேலூர் சிறையில் அடைக்கப்பட்டார். எங்கே? வேலூர் சிறையில் அடைச்சிட்டாங்க. பின்னர் அவர் நாக்பூர் அமராவதி சிறைக்கு, சென்னை மத்திய சிறைக்கு மாற்றப்பட்டார். பிரிட்டிஷாரின் பிடியிலிருந்தும் நோயின் பிடியிலிருந்தும் தப்ப முடியாத சத்தியவான் சத்தியமூர்த்தி சென்னை சிறையில் உயிர் தியாகம் செய்தார். சென்னையிலே இறந்துடுறாரு மார்ச் 2ஆம் தேதி. மதிப்பீடு. தீரர் சத்தியமூர்த்தி வக்கீல் தொழிலை துறந்து தேச விடுதலைக்காக போராட்டத்தில் பங்கேற்றார். பேச்சு புயலாக வீசி தமிழக அரசியலில் காலடி பதித்தார். தமிழ்நாடு காங்கிரசின் முன்னணி தலைவர்களில் ஒருவராக திகழ்ந்தார். தமிழ் நாட்டில் நடைபெற்ற அனைத்து விடுதலை போராட்டங்களிலும் கலந்து கொண்டார். இரட்டை ஆட்சியின் போது நீதிக்கட்சி ஆங்கிலேயரின் ஆதரவோடு ஆட்சி அமைத்த பொழுது சுயராஜ்ய கட்சியின் தமிழ்நாட்டு தலைவரான சத்தியமூர்த்தி நீதி கட்சியை நிம்மதியிழக்கச் செய்தார். ஒத்துழையாமை இயக்கத்தில் ஒத்துழையாமை விலக்கிக் கொள்ளப்பட்டு மக்களின் மனதில் இருள் சூழ்ந்திருந்த பொழுது நம்பிக்கை நட்சத்திரமாக ஒளிவிட்டார். இவர் தனது சட்டமன்ற நடவடிக்கைகளால் நீதிக்கட்சியின் தேச விரோத போக்கை தோலுரித்து காட்டினார். சத்தியமூர்த்தி சென்னை மாநகராட்சி மேயராக இருந்தபொழுது, சென்னை பல்கலைக்கழக ஆட்சிக்குழு உறுப்பினராக இருந்தபொழுதும் அவர் சென்னை வளர்ச்சிக்கும் கல்வி சீர்திருத்தத்திற்கும் ஆற்றிய அரும்பணி நிலைத்து நிற்கக்கூடியவை. காங்கிரஸ் மேலிடம் தமிழ்நாடு காங்கிரஸ் தலைமைக்கு இவருக்கு பதில் ராஜாஜியை கொண்டு வந்தது இளைய தலைமுறைக்கு இழைக்கப்பட்ட அநீதி, அரசியல் அநீதியாகும். 1937 சட்டமன்ற தேர்தலுக்கு பின் காமராசர் இவருடைய நம்பிக்கைக்குரிய சீடரானார். இப்போது காமராசரோட அரசியல் குரு யாருன்னா சத்தியமூர்த்தி. 1938 மத்திய சட்டமன்ற தேர்தலில் ஆற்காடு ராமசாமி முதலியாருக்கு எதிராக போட்டியிட்ட பொழுது இவ்விருவருக்கும் அரசியல் பண்பாட்டுக்கும் முன்னுதாரணமாக விளங்கினார். ராஜாஜி அரசுக்கு எதிராக இந்திய எதிர்ப்பு போராட்டத்தின் பொழுது சத்தியமூர்த்தியும் சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணனும் கூறிய சமரச உடன்பாட்டை நீதி கட்சியினர் ஏற்கவில்லை.
ராஜாஜி அரசு வந்து எதிராக இந்தி எதிர்ப்பு போராட்டத்தின் போது சத்தியமூர்த்தியும் சர் ராதாகிருஷ்ணனும் சொல்லியிருக்காங்க ஒரு சமரச உடன்பாடு, அதை நீதி கட்சி ஏற்றுக்கல என்று குறிப்பிட்டுள்ளார் ஆர். கண்ணன். சத்தியமூர்த்தி இறந்தபொழுது இந்து நாளேடு அவரை மக்கள் உரிமை காவலர் என்றும் இந்திய விடுதலை போராளி என்றும் கூறி சிறப்பித்தது. அவர் இறந்ததுக்கப்புறம் இந்து இதழ் வந்து என்ன சொல்லியிருக்கு, நாளேடு என்ன புகழ்ந்திருக்காங்க அப்படின்னா மக்களோட உரிமையோட காவலர், மக்கள் உரிமை காவலர் என்றும் இந்திய விடுதலையின் போராளி என்றும் கூறி சிறப்பித்தது அப்படின்னு சொல்லிட்டு முடிக்கிறாங்க. இதோட சத்தியமூர்த்தி டாபிக் முடிஞ்சது. நெக்ஸ்ட் டாப்பிக்கில் வேற ஒரு தலைவர்களோட பார்க்கலாம். Thank you.